நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே அப்படின்ற மாதிரி இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு சாதகமாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அப்படியே விட்டுருந்தாங்க அப்படின்னா மல்லி அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை கூட அப்படியே வாழ்ந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை வந்து கழிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயை வந்து இன்னும் நல்லா கோவப்படுத்தி நம்ம மல்லியை சீக்கிரமாக அந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் சூப்பரான விஷயம், நல்ல விஷயம்னே சொல்லலாம். அதாவது தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க ரெண்டே ரெண்டு ஆளு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், அதாவது அவங்க பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ற மல்லி வந்து விஜயை லவ் பண்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்ல வச்சாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக்காங்க ஆக்குனாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வகையில வந்து போய் நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை விட வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் வந்து தன்னோட பொண்ணை வந்து நல்லா பார்த்துக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மல்லி இல்லாம நமக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்ற ஒன்னையும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம மல்லியும் விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர போகிறது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் நல்லா முழிக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேலே செம்ம காண்டில் இருந்துட்டு இருந்தாங்க அதெல்லாம் முன்னாடி வரைக்கும். ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு இப்படி புரிய வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போனாங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட மனசுல இருந்த மல்லி மேலே இருந்த கோவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து இனிமேல் நிரந்தரமாக இந்த வீட்டுக்கு வரவிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது. அதாவது நம்ம மல்லிக்கு எந்தெந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருந்துச்சோ, அதாவது அவங்க அண்ணன் கிட்ட சொன்னால் அவங்க அண்ணன் அடிச்சு இழுத்துட்டு போயிடுவார். இப்போ விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் விஜய் வந்து கோவப்படுவார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாத நிறைய நல்லது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ கடைசியில் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் கூட போய் செட்டில் ஆயிட்டாங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் மல்லியும் ஒன்று சேர போகிற நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கிடையாது, கொஞ்ச நாள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர போகிறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்து ஒன்றாவே ஒரே வீட்டில் நம்ம வெண்பாவை பார்த்துக்கிட்டு விஜயை பார்த்துக்கிட்டு ஆளாளுக்கு மூஞ்சை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால தான் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் வந்து தோணலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு, அதாவது நம்ம மல்லி பிரிஞ்சு போயிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வெறுத்தோம், எதுக்காக வெறுத்தோம், அது மட்டும் இல்லாமல் மல்லி மேலே எந்த ஒரு தப்பும் இல்லாமல் நம்ம கோவப்பட்டிருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பக்கம், அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம விட்டு போனாதான் அவங்களோட அருமை புரியும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட நிலைமை ஆக போகுது. நம்ம மல்லியோட அருமை இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தெரிய வரப்போகுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒன்று சேர போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.